K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கையும் கறவை மாடுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்றைலேருந்து பதினாலு உடியில் ஒரு லம்பாடி கன்று, காரி கன்றுங்க. அதுவும் ஒரு மயில கன்று பதினொன்று டு பன்னெண்டு உடியில் ஒரு மயில கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, லம்பாடி கன்றுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் அப்படிங்கிறது, என்ன தேதி அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பதிவிட்டிருக்கிறவங்க. முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. வீடியோவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதிமூன்று டு பதினாலு கோடியில் இருக்கக்கூடிய நல்லா சுழி சுத்தத்தில், நல்லா தாடக்கூடி இல்லாமல் நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இப்போ தான் வந்திருக்குதுங்க. வந்ததையுமே வீடியோ எடுத்துருக்குறோம். வாடல் பதமாக தெரியுங்க. கண் அல்ல எடுத்துகிட்டு இருந்ததுன்னா நல்லா தெளிவான கண்ணாக இருக்கும். அதே மாதிரி நல்ல தோல் நைஸுங்க, அருந்தாடை, நல்ல கண்ணாமூடி பவருங்க, சுழி சுத்தம். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு கட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒடிச்சு கட்டிக்கலாமுங்க. அப்படியே வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். சுழி சுத்தத்தில் நல்லா பதிமூன்று டு பதினாலு குடியில் நல்லா கைகள் ஊக்கத்துலேங்க, நல்ல பெருவெட்டு மாட்டில், நல்ல கண்ணாமூடி பவரான கண்ணாமூடியில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சூழ்கள் கிடையாதுங்க. கண் சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கண்ணுங்க. போனதையும் நம்ம காயடிச்சு விட்டோம்னா ஒரு பத்து இருபது நாள் நிறுத்தி அப்படியே நம்ம வண்டி பழக்கிக்கலாமுங்க. இப்போ வேணுங்கிறவங்க தொடர் முண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. உடம்பு பிடிச்சி வரும்போது மாடு நல்லா தெளிவாக வந்து சேர்ந்துருமுங்க. உயரம் பதிமூன்று டு பதினாலு புடிங்க. இன்னும் பல் போடுறதுக்கு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆகும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது, நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்குது. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மற்றபடி கன்று நல்ல தோல் நைஸு, ஸ்ட்ரக்சரு எல்லா சுத்தம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நேற்று புது வரவுன்னு போட்டிருந்து கறவை வீடியோ வந்து இன்றைக்கி போகிறோன்னு போட்டிருந்தோமுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. கறவை வீடியோ தெளிவாக போட்டிருக்கிறோம். கன்று மயில கன்று, பூச்சிக்காலுக்கும் விடக்கூடிய நல்ல குவாலிட்டியில் சிறந்த கன்று, மயில கன்று. அடர் காரில் ஜெட் பிளாக்கில் நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் இல்லாமல் கையால் ஊக்கத்தில் கறவை கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் யாரும் கறந்துக்கிற மாதிரி நல்லா ஒரு சௌரியமான மாடாக வேணும்னா அந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், கறவை கால் அணைக்காமல் எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கிறோம், பார்த்துக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நேற்று எண்பத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோமுங்க. கறவை ரெண்டு டு ரெண்டரை படி பால் தாராளமாக கறந்துக்கலாம். கன்று மயில கன்று, காளை கன்று, நல்லா குணவனத்தில் நல்லா சிறந்த மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. விற்பனை விலை எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க. பால் கறந்து பார்க்குற மாதிரி அதுக்கு உண்டான நேரத்தை கேட்டு வந்தீங்கன்னா கறந்து பார்த்துக்கலாமுங்க.
வண்டியிலேருந்து இறக்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை புடி டு பன்னெண்டு புடிக்குள்ளே இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஸ்ட்ரக்சர், கண்ணாமொழி, கொம்புதலை நல்ல பவருங்க. தாடையில் குறைபழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல் கையால் ஊக்கு தலைங்க. கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு கட்டாமல் நல்லா நேர் அழகான தலையாக வந்து சேரக்கூடிய கொம்பு தலையிலைங்க. நல்லா தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று, வாழை இருக்கும், கையால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்குது. கன்று சுறுசுறு படபடப்பு, நல்ல சுறுசுறு படபடப்பாக இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க. வீடியோ போட்டு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வரணுன்னாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. பின்மாட்டில் நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க, நல்ல தோல் நைஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுறுசுறு படபடப்பு, நல்ல சுறுசுறு படபடப்பு, கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான தெளிவான கண்ணாமொழி, கொம்பு தலையிலையும் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. பவரான கண்ணாக வந்து சேருங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் இருக்குது. ஒரு பத்து டு பதினோரு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி குறைப்பழுது கழிப்புச்சுழி கிடையாதுங்க. பதினொன்றரை நாமல் பதினொன்றரை புடி கணக்கில் வந்து ஒரு நூல் எச்சாவே வருதுங்க. வீடியோக்கள் வேணாலும் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் சொல்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு ஐநூறு ஆயிரத்தில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கன்று குவாலிட்டியான கன்றுங்க. எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி கன்றுகள் கிடைக்கிறதில்ல. கிடைக்கும்போது நம்ம இந்த வாங்கிட்டு வர்றோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஒரு பதினொன்று ரூபாய் உயரத்தில் லம்பாடி கன்று காலக்கன்று கொண்டு போய் மேய்க்க விரும்புகிறவங்க மேய்ச்சிக்கலாமுங்க. கன்று எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி நம்ம பதிவுகள் போட்டுட்டு பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பேசி புக் பண்ணி புக் பண்ணணும் அப்படின்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து ஃபோன்பே ஜிபே மூலிமா வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடலாம். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதை ஓகே பண்ணி விலையை பேசி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்துக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.